பிஎல்எஃப் தலைவர்னா பஞ்சாயத்து லெவல் ஃபெடரேஷன், ஆத்தூர் ஊராட்சி அளவிலான குழு கூட்டமைப்பு. நிறைய படிச்சிருக்கேன். வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சா, இன்றைக்கி கூட ஒரு கம்பெனியில் போய் சம்பாதிச்சா எனக்கு ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கிட்ட சம்பளம் கிடைக்கும். நான் அவ்வளோ படிப்பு படிச்சிருக்கேன். ஆனாலும் அதையெல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு சேவை செய்கிறது என்னுடைய ஒரு சந்தோஷமாக, ஒரு ஹேபிட்டாக நான் நினச்சி மக்களுக்கு நான் சேவை செஞ்சுன்னு இருக்கேன். முதியோர் பென்ஷன் வந்துச்சாப்பா? இன்னும் வரல. நான் எல்லாருக்கும் மனுவாக தயார் பண்ணி எடுத்துமே கொடுக்குறேன். ரேஷன் கார்டு வாங்கி கொடுக்கறது, முதியோர் உதவித்தொகை வாங்கி கொடுக்கறது, வாக்காளர் அடையாள அட்டை வாங்கி கொடுக்கறது, ஆதார் அட்டை வாங்கி கொடுக்கறது, இப்படிப்பட்ட பல உதவிகளை மனம் உவந்து நான் செய்கிறேன்னு சொன்னால் என்னுடைய சமூக சேவையான எண்ணத்தில் உதித்த எண்ணங்கள் தான். நான் நிறைய பதவிகளில் இருக்கிறேன். கிராம வறுமை ஒழிப்பு சங்கத்தில் இருக்கேன். உரி குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு குழு ஹேண்ட் இன் ஹேண்டில் இருக்கிறேன். அதன் மூலமாக நிறைய உதவிகளை செஞ்சுன்னு இருக்கிறேன். இடைநிற்றல் பிள்ளைங்க எங்கே இருந்தாலும் சரி அவங்கள கண்டுபிடிச்சி இருளர் குடியிருப்பு, சூளை பகுதிகள், அந்த மாதிரி பகுதிகளில் இருக்கிற பிள்ளைங்களை கண்டுபிடிச்சி அவங்கள பள்ளியில் எடுத்துன்னு போய் சேர்க்கறது. அது இல்லாமல் வறுமையை ஒழிப்பு சங்கம்னு ஒன்று ஏற்படுத்தியிருக்கோம். அது மூலமாக வறுமையை ஒழிக்கிறதுக்கு கிராம பெண்களுக்கு எந்த விதமான தொழில்கள் செஞ்சால் அவங்க முன்னுக்கு வருவாங்கன்னு பார்த்து அவங்களுடைய வறுமையை ஒழிக்கிறதுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் செஞ்சுன்னு வரோம். மூணு சக்கர வண்டியில் தான் லோக்கலில் நான் போவேன். அந்த எங்கள் அம்மா தான் தள்ளின்னு வருவாங்க. ஆனாலும் சிரமம் பார்க்காம எங்கள் அம்மாவும் என் கூட பிறந்தவங்களும் என்னோட இருக்கிற மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர்களும் என் ஒத்துழைப்புக்கு என் கூட வருவாங்க எங்கே போனாலும். அப்படி வரும்பொழுது நான் போயிட்டு ஒவ்வொருத்தரையும் சந்தித்து பேசி அவங்களுக்கு தேவைகளை ச கேட்டு, நான் இப்படி இருக்கனே போகக்கூடாதுன்னு நினைக்க மாட்டேன். நடக்கிற ரெண்டு கால் இருக்கிற மனுஷன் செய்கிறதை காட்டிலும் நடக்க முடியாத நான் அவங்கள மேலாக அவங்களுக்கு மேலாக நான் செய்யணும்னு நினைப்பேன். அதே மாதிரி என்னுடைய ஃபேமிலி வந்து உடனே ஹை கிளாஸ் ஃபேமிலி கிடையாது. நாங்கள் ஒரு லோ கிளாஸ் ஃபேமிலி தான். சின்ன வயசாக இருக்கும் பொழுது அவங்க வந்து நொண்டின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி சொன்னாங்கன்னா என் மனசு ரொம்ப வலிக்கும். அப்படிப்பட்ட நேரத்துலலாம் நம்ம மற்றவங்களுடைய கஷ்டத்தை நினச்சி பார்ப்பேன். நான் நம்ம இப்படி இருக்கிறோன்னு சொல்கிறாங்க.
எல்லாத்தையுமே என் மக்களுக்காக சேவை செய்யணும்னு சொல்லிட்டு தான் நான் நினைப்பேன். அன்றைக்கி ஏற்பட்ட எண்ணம் தான் எனக்கு இன்றைக்கி வரைக்கும் நான் முன்னேறதுக்கு காரணமாக இருந்துச்சு.